மிருகசிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களில் பிறந்த மிதுன ராசி என்பர்களே, மிதுன ராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் இருந்த சனி பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திற்கு வருகிறார். அதாவது பன்னிரெண்டாம் இடத்திற்கு பார்வையிடுகின்ற பத்தாம் இடத்திற்கு வருகிறார். ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்துக்கு வந்து விரயஸ்தானத்தை பார்வையிடுகிறார். ஆகவே தொழில்துறையிலே சுப விரயங்கள் நடக்கும். நீங்கள் வேலை செய்யும் போது நிறைய வேலைப்பளு மிக மிக அதிகமாக இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு கூட ஒன்றுக்கு இரண்டு மூன்று பங்கு அதிகமான வேலையை கொடுப்பார்கள். சலிக்காமல் செய்யுங்கள், எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். பத்தாம் இடத்துல சனி பகவான் வருது. தொழில்துறையில வேலைப்பளு அதிகரித்தாலும் தொழில்துறையில நீங்கள் வெற்றியும் பெறுவீர்கள். பொதுவாக ஜலராசிலே சனி பகவான் உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான திரிகோணத்திற்கு அதிபதியான சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஜலராசியிலே வருகிறார். ஆக வெளிநாடு செல்ல விரும்பு பல காலம் காத்திருப்பவர்களுக்கு, இந்த மிதுராசியை பிறந்து காத்திருப்பவர்களுக்கு நிச்சயமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தொழில்துறையிலும் நீங்கள் கடன் வாங்கி கூட புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். நிச்சயமாக அந்த கடன் விரைவில் அடைந்துவிடும். நீங்கள் எப்பொழுது கடனை திருப்பி கொடுத்தாலும் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் திருப்பி கொடுப்பது நல்லது. முக்கியமாக சனிக்கிழமையன்று பிற்பகலிலே கடன் திருப்பி கொடுத்தால் விரைவில் கடன் அடைந்துவிடும். இந்த மிதுராசியிலே பிறந்தவர்களுக்கு திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு டிசம்பர் மாதம் வரை ஒரு மூன்று மாதம் நல்ல குருபலம் இருக்கிறது. அந்த மூன்று மாதத்தில் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்பொழுது முடியாவிட்டால் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு நிச்சயமாக திருமணம் நடந்தது. அதாவது அதற்கு பிறகு தாமதமாவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஆகவே திருமணமாகாதவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக நிச்சயமாக திருமணம் கைகூடும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். வெகு காலம் நீங்கள் காத்திருந்து வெகு காலம் நீங்கள் காத்திருந்து திருமணம் ஆகவில்லை என்று முதிர் கன்னிகளுக்கும் முதிர் பிரம்மச்சாரிகளுக்கும் கூட இந்த வருடம் நிச்சயமாக திருமணம் நடைபெறும். ஆகவே திருமணத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். குடும்பத்தில் நிச்சயமாக சுபகாரியங்கள் நடக்கும். இந்த வருடம் பெண்களுக்கு, அதாவது மிதுன ராசியிலே பிறந்த பெண்களுக்கு தொழில்துறையில நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்களுக்கும் உங்கள் கணவன்மார்கள் இருவருக்குமே வேலைப்பளு மிக அதிகமாக இருக்கும். வேலைப்பளு தான் இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக இருக்கிறது, மிகவும் சிரமமாக இருக்கிறது. இருந்தாலும் அந்த வேலைப்பளுவை நீங்கள் கருத்தில் கொள்ளாமல் உங்கள் வேலையை செய்தால் நிச்சய வளர்ச்சியும் உங்களுக்கு காத்திருக்கிறது.
அடுத்து விவசாயிகளுக்கு நீங்கள் கிழங்கு வகைகளை பயிரிட வேண்டும் அல்லது பழ வகைகளை பயிரிட வேண்டும் அல்லது அரிசி பயிரிடலாம். இந்த மூன்று பயிர்களை நீங்கள் செய்தால் நிச்சய லாபம் பெற முடியும். கிழங்கு வகைகள், அரிசி வகைகள், அடுத்தது பழ வகைகள். இந்த மூன்று பயிர்கள் உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த லாபத்தின் மூலமாக வீடு கட்டிக்கொள்ளலாம் அல்லது சுபகாரியங்கள் குடும்பத்திலே செய்து கொள்ளலாம். ஆக உங்களுக்கு விவசாயிகளுக்கு யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய சனி பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக வயதானவர்களுக்கு வயதானவர்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வரும்போது மூட்டு வலிகள் வர வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் முக்கியமாக மூட்டுகளிலே நீர் தேக்கம் ஏற்பட்டு அதன் மூலமாக வலிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வலியை போக்கிக் கொள்வதற்காக ஆயுர்வேதிக் மருந்துகளையோ ஹோமியோபதி மருந்துகளையோ எடுத்துக்கொள்வது நல்லது. நீங்கள் அலோபதி வைத்தியத்தை விட இந்த வைத்தியம் உங்களுக்கு சிறப்பானது. என்றால் குருடைய வீட்டில் சனி வரும்போது இந்த வகையான, அதாவது அலோபதியை விட ஆயுர்வேதிக் மேலும் ஹோமியோபதி இந்த மருத்துவ முறைகள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல நடையை ஏற்படுத்தி கொடுக்கும். என்றால் சிலருக்கு மூட்டு வலி வந்து அவதிப்படுவார்கள். அவர்கள் நன்றாக நடப்பதற்காக இந்த வைத்தியம் மிகவும் சிறப்பானது. மேலும் எதை சாப்பிட வேண்டும் என்று தெரிந்து கொண்டு அதை மாத்திரம் சாப்பிட்டால் போதுமானது. மாணவர்களுக்கு இந்த வருடம் நல்ல மதிப்பெண்கள் கிடைத்து நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். அவர்கள் தனியாக படித்தாலும் கூட்டாக சேர்ந்து படித்தாலும் இரண்டும் ஒன்றுதான். நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெற்று படித்த மாணவர்களுக்கு உடனடியாக கேம்பஸ் இன்டர்வியூலேயே வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் நல்ல முன்னேற்றத்தையும் சந்தோஷத்தையும் அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்கள் எழுபது சதவீத நன்மைகளை பெற்று யோகத்தை அடைவார்கள். இந்த சனி பெயர்ச்சியில சிலருக்கு உங்கள் ஜாதகத்திலே பிரச்சனைகள் இருந்தால் சில தோஷங்கள் ஏற்படலாம். அதற்கு பரிகாரமாக இந்த மிதுன ராசியிலே பிறந்தவர்கள் ஒரு முறை அவசியம் குருவாயூர் சென்று விட்டு வர வேண்டும். புதன்கிழமை வியாழக்கிழமை இரண்டு நாள் தரிசனம் செய்யும்படி குருவாயூர் சென்று விட்டு வர வேண்டும். அதன் மூலமாக மாணவர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். மேலும் தொழில் செய்பவர்கள் அவசியம் பிரதி சனிக்கிழமை நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் என்பது மாலையிலே வைக்க வேண்டும். மாலை சூரிய அஸ்தமனம் ஆகும் போது வைக்க வேண்டும். ஐந்து மணி முதல் ஏழு மணிக்குள், மாலை ஐந்து மணிக்கு பிறகு ஏழு மணிக்குள் நீங்கள் தாராளமாக அந்த தீப வழிபாடு செய்யலாம். இந்த தீப வழிபாட்டின் மூலமாக மிதுன் ராசியில் பிறந்தவர்கள் இந்த அடுத்த சனி பெயர்ச்சிகளையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நன்மைகளை பெறுவீர்கள். முக்கியமாக சனி பெயர்ச்சியின் இரண்டாவது பகுதி உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வரக்கூடிய இரண்டாவது பகுதி உங்களுக்கு மிக மிக நல்ல முன்னேற்றத்தையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தை இந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். இந்த பன்னிரெண்டாம் இடத்தை பார்வையிடுவதன் மூலமாக உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருப்பதன் காரணமாக சரியான நேரத்தில் தூக்கம் வராது. ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. மேலும் இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே தாயின் ஆரோக்கியத்தில் சிறு குறைபாடுகள் ஏற்பட்டு அதன் பிறகு சரியாகும். அடுத்து ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆறு ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஏழாம் இடத்தை பார்வையிடுவதன் மூலமாக உங்கள் மனைவிக்கு சிறு ஆரோக்கிய குறைவுகள், உடல் வலிகள் வந்து சரியாகும். ஆக பெரிய பிரச்சனைகள் ஏற்படுத்தாது. இதையெல்லாம் தீர்ப்பதற்காக முன்பே சொல்லியபடி புதன் வியாழன் இரண்டு நாட்கள் இருக்கும்படி நீங்கள் குருவாயூருக்கு சென்று குருவாயூரப்பனை வணங்கிவிட்டு வர வேண்டும். என்றால் குரு என்பது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதி, மனைவிக்கு அதிபதி. புதன் என்பது உங்கள் ராசிக்கு அதிபதி. ஆக உங்கள் வளர்ச்சிக்காகவும் உங்கள் மனைவியுடைய ஆரோக்கியத்திற்காகவும் ஒரு முறை குருவாயூர் சென்று விட்டு வர வேண்டும். புதன் வியாழன் இரண்டு நாட்கள் குருவாயூரில் இருக்கும்படி செய்ய இருக்க வேண்டும். அடுத்து நான் ஏற்கனவே சொல்லபடி பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் மாலை நேரத்தில் வைத்தால் எந்த விதமான தோஷங்களும் இல்லாமல் இந்த சனிப்பெயர்ச்சி முழுமையாக நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி.